வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் பல பேசுபொருட்கள் இருக்கின்றன. இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்துக்கு எதிராக சதித்திட்டம் ஒன்றினை ரணில் விக்ரமசிங்கா தலைமையிலே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவை தொடர்பான தகவலையும், அதே வேளையில் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர் ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தியிருக்கிறார்கள். அதிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற முக்கிய விடயங்கள் தொடர்பாகவும், அதே வேளையில் ரவி செனிவிரத்ன தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஈஸ்டர் தாக்குதலின் குண்டுதாரி தொடர்பாக எழுந்திருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும், அதே வேளையில் அண்மையிலே சரத் பொன்சேகா தெரிவித்த, அதாவது மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிடப்பட வேண்டும் என்று சரத் பொன்சேகா தெரிவித்த கருத்திலிருந்து இப்பொழுது சரத் பொன்சேகா பின்வாங்கி இருக்கிறார். அவை தொடர்பான தகவல்களையும் ஆராயப்போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த அரசாங்கம் பதவியேற்று நவம்பர் மாதத்தோடு ஒரு வருடத்தை பூர்த்தி செய்ய இருக்கிறது. எனவே அந்த ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு எதிர்க்கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்கா தலைமையிலே இந்த அரசாங்கத்துக்கு எதிராக இடம்பெறப் போகின்ற பெரும் போராட்டம் தொடர்பாக சந்திப்பொன்று நேற்றைய தினமும் முன்னாள் ஜனாதிபதி அமைந்திருக்கின்ற புலவர் வீதியில் அமைந்திருக்கின்ற அவரது அலுவலகத்திலே அந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அந்த கூட்டத்திலே உதய ஹம்மம்பில உட்பட பொதுஜன பெரமுன கட்சியை சார்ந்த நபர்கள் பலர் அதிலே பங்கு பெற்றி இருக்கிறார்கள். என்ன செய்ய போகிறோம் என்பது தொடர்பாக அதிலே ஆராயப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு செயற்பாட்டை மேற்கொள்வதற்கு, அவர்களுக்கு எதிராக ஒரு புரட்சியை ஏற்படுத்துவதற்கு, ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி இந்த அரசாங்கம் மத்தியிலே மக்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கை ஈனத்தை காட்டப் போவதாக ரணில் விக்ரமசிங்கா தலைமையிலே கூடியிருக்கின்ற அந்த உறுப்பினர்கள் பல்வேறுபட்ட கலந்துரையாடல்களிலே ஈடுபட்டு வருகிறார்கள். முன்னரும் பல சந்திப்புகள் இடம்பெற்றிருந்தன. நேற்றைய தினமும் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது பேசுபொருள்கள் ஆரம்பித்து இருக்கின்றன. அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு சதி இடம்பெறுகிறதா என்பது தொடர்பாக. சார், எதுப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அடுத்த விடயமாக இந்த ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். பல்வேறுபட்ட சர்ச்சையான கருத்துக்களை தெரிவித்து மக்கள் மத்தியிலே சிக்கலிலே மாட்டிக்கொள்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகின்ற ஒரு சில கருத்துக்கள் தொடர்பாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தியிருக்கிறார்கள். அதாவது ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்த கருத்து எப்படியாக இருக்கிறது என்று சொன்னால், இரண்டாயிரம் ரூபாய் பணத்துக்காகவும் பட்டுச் சேலைக்காகவுமே இவர்கள் போராட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதாக தெரிவித்த கருத்து பெரும் பூதாகரமாக மாறியிருக்கிறது. அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், நாங்கள் இவர் எங்களுக்கு நல்லது செய்வார், நாட்டுக்கு நல்லது செய்வார், தமிழர்களுக்கு நல்லது செய்வார் என்ற அடிப்படையிலே இவரை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்வதற்கு நாங்கள் பெரும் பாடுபட்டு இவருக்கான வாக்குகளை பெற்றுக் கொடுத்திருந்தோம். ஆனால் அவர் அவ்வாறு நடந்து கொள்வது இல்லை என்பது போன்றும், மற்றவர்கள் தெரிவித்தது போன்று இவருக்கு பைத்தியம் போல் இருக்கிறது, எனவே இவருக்கு வைத்தியம் பார்க்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்ற அதேவேளை ஐக்கிய நாடுகள் மாநாட்டுக்கு செல்வதாக ஜெனீவாவுக்கு சென்று அங்கே தனது தனிப்பட்ட பிரச்சனையை கதைத்திருக்கிறார் என்றும் தனக்கு ஏற்பட்டிருக்கின்ற அச்சுறுத்தல்கள், தனக்கு பாதுகாப்பு தராமை போன்ற செயற்பாடுகள் தொடர்பாகவே இவர் உரையாடி இருக்கிறார் என்றும் தனது தந்தை தொடர்பாக பல மணி நேரமாக இவர் கதைத்திருக்கிறார் என்றும் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். எங்கள் சார்பிலே நாங்கள் இவரை தெரிவு செய்து அனுப்பியிருந்தாலும் கூட இவர் எங்களுக்காக வாய் திறந்து எதுவித கருத்துக்களையும் அந்த இடத்திலே முன்வைக்கவில்லை என்று அர்ச்சுனா ராமநாதன் மீது இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எங்கள் குரலாக ஒலிக்க வேண்டிய ஒரு நபர் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறார் என்று அந்த பத்திரிகையாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும் சரத் பொன்சேகா தெரிவித்த கருத்துக்கள். அதாவது விடுதலை புலிகள் மீது தாக்குதல்கள் உக்கிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் அந்த தாக்குதலை இடைநிறுத்தி விடுதலை புலிகளின் தலைவர் தப்பித்துக் கொள்வதற்கும் அவர்கள் தங்களை மீளமைத்துக் கொள்வதற்கும் வழியினை ஏற்படுத்தினார் மஹிந்த ராஜபக்ச என்ற கருத்தை தெரிவித்து இவர் தலைகீழாக தொங்க விடப்பட்டு கொலை செய்யப்பட வேண்டும் என்ற கருத்துக்களையும் அவர் அண்மையிலே தெரிவித்திருந்தார் என்று நாங்கள் எல்லோரும் அறிந்திருந்தோம். ஆனால் அவர் இப்பொழுது பல்டி அடித்து தான் அப்படி தெரிவிக்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். அதாவது வேறு நாடுகளிலே இவ்வாறான குற்றங்கள் செய்பவர்களுக்கு எவ்வாறான தண்டனைகள் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்தேனே ஒழிய மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான கருத்துக்களை தான் தெரிவிக்கவில்லை என்றும் அவர் மீது தனக்கு இருக்கின்ற கோபம் அந்த விடுதலை புலிகளுடனான தாக்குதலின் வேகத்தை குறைத்தமையால் விடுதலை புலிகள் தங்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டு பல இழப்புகளை தாங்கள் சந்தித்திருக்கிறோம், எனவே அவை தொடர்பாக தான் ஆதங்கப்பட்டேனே ஒழிய இவ்வாறு தான் ஆதங்கப்படவில்லை என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அண்மையிலே நாடாளுமன்ற உயர்மட்ட குழு கூட்டம் இடம்பெற்றது. அந்த உயர்மட்ட கூட்டத்திலே நிசாம் காரியப்பர் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார் ரவி செனிவிரத்னவிடம். எனவே இவர் கேட்ட கேள்விக்கு ரவி செனிவிரத்ன பதில் வழங்கியிருந்தார். ஆனால் அந்த பதிலை வைத்துக் கொண்டு அவற்றை வெளி வெளிப்படுத்தி தனது எக்ஸ் வலைத்தளத்திலே ஈஸ்டர் குண்டுதாரியை அரசாங்கம் பிடித்துவிட்டது என்பது போன்ற ஒரு கதையை இவர் பரப்பியிருக்கிறார். எனவே இவை தொடர்பாக இப்பொழுது நிசார் காரியப்பருக்கு பெரும் பிரச்சனை எழுந்திருக்கிறது. நாடாளுமன்ற சிறப்புரிமையை இவர் மீறியிருக்கிறார் என்கின்ற தகவல் இவர் மீது வந்திருக்கிறது. அதாவது பாதுகாப்பு தொடர்பாக இடம்பெற்ற அந்த கூட்டத்திலே அந்த அமைச்சினுடைய அனுமதி இல்லாமல் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார் என்கின்ற கருத்து இவர் மீது முன்வைக்கப்பட்டு இவர் மீது நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறல் குற்றச்சாட்டில் இவர் இப்பொழுது சிக்கியிருக்கிறார். எதிர்வரும் நாடாளுமன்ற அமர்வுகளில் இவை தொடர்பான விவாதம் இடம்பெறும் என்பதாக விஜித கேரத் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எனவே இப்பொழுது நிசாப் காரியப்பருக்கு பெரும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. எந்த விதமான ஒரு அனுமதியுமின்றி அந்த தகவலை வெளியிட்டதற்காக இவர் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பெரும் பிரச்சனையை உள்ளூரிலும் சர்வதேசத்திலும் ஏற்பட்டிருக்கிறது என்பதோடு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக எழுந்திருக்கின்ற விசாரணைகளிலே பல மந்தகதிகளை இவை ஏற்படுத்தும் என்பதாகவே கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியிலே ஒரு என்பிபி கட்சியின் அமைப்பாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல் எதற்காக நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், இந்த போதைப் பொருட்கள் தொடர்பான தகவல்களை இவர் போலீசாருக்கு வழங்கினார் என்கின்ற அடிப்படையிலே தான் இவர் மீது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் கள்ள உறுதிகள் முடித்து பலருக்கு கள்ளக்காணிகளை வாங்கி கொடுக்கின்ற சட்டத்தரணிகள் தொடர்பாக நடவடிக்கை எடுத்த போலீசாருக்கு யாழ் மாவட்ட ஆளுநர் பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார். இப்படியான சம்பவங்களும் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பலரது காணிகள் கள்ள உறுதிகள் முடிக்கப்பட்டு மாற்றம் செய்யப்பட்டு வருவதாகவும் இதற்கு பல்வேறுபட்ட பணங்கள் வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த சம்பவம் எடுக்கப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.